வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது குழந்தைங்களுக்கு கண்ணாடி போடுறாங்க இல்லையா, அதுக்கு மருத்துவம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? குழந்தைங்க இப்போ பத்து வயசு குழந்தைங்கலேருந்தே கண்ணாடி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் இப்போ எங்களை மாதிரி வயசான பிறகு போட்டால் அது வந்து நம்ம நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு மேலவே கண்ணாடி போடுறாங்க. அது வந்து இயற்கை இயற்கை அதுவுமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் நாங்கள் சும்மா அந்த வீடியோவுக்கு கண்ணாடி போட்டிருக்கோம். எப்போதும் நான் போட மாட்டேன், வீடியோ மட்டும்தான் கண்ணாடி போடுவேன். அந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு பிறந்ததுலேருந்தே ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க, அதனால் அதுங்களுக்கு சரியாக இருக்குன்னு உடனே டாக்டர்கிட்ட போனால் க எழுத்து புரியலன்னு சொல்லுங்க குழந்தைங்கள. ஒரு ஒரு ஏழு எட்டு வயசு பிள்ளைங்களேருந்து குழந்தைங்களுக்கு புரியலம்மா, எனக்கு எழுத்து தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. இதுக்கான காரணம் அது வந்து உடம்புல உள்ள சத்து குறைபாடுகள் தான். அந்த சத்து குறைபாடை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னாவே குழந்தைங்களுக்கு நல்லா பார்வை கிடைக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டாக்டர் சொன்னாங்கன்னு உடனே கண்ணாடி போட்டு விட்றீங்க. அதுங்க லைஃபே ஸ்பாயில் பண்ண மாதிரி ஆகிடும். கண்ணாடி போட்டாவே அது ஒரு ஒச்சமாயிடும். இப்போ நாங்கள் வயசானவங்க இருந்தால் போட்டிருக்கோமா, இது வந்து வயசு ஆயிடுச்சு அதனால் போட்டிருக்கோம். சின்ன வயசுலேயே வந்து கண்ணாடி போட்டு விட்டிங்கன்னா வாழ்க்கையே ஒரு ஒரு ஒச்சம் ஆன மாதிரி ஆகிடும். அதனால் தயவு செய்து குழந்தைங்களுக்கு யாரும் கண்ணாடி போட்டுறாதீங்க. நீங்கள் கொடுக்குற சத்தை கொடுத்தீங்கன்னா தன்னாட்சியாக பிள்ளைங்களுக்கு பார்வை நல்லா கிடைக்கும். ஒன்றுமே இல்லை, பாதாம் பருப்பு வாங்கிக்கோங்க. அதை நல்லா நீங்கள் முதல் நாள் நைட்டு ஊற போட்டுருங்க. ஊற போட்டு காலையில் எடுத்து எல்லாம் தோலை உரிச்சிருங்க. மேலே இருக்க தோலை உரிச்சிட்டு அதை பவுடரை வந்து நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுட்டீங்கன்னா காஞ்சி போயிடும். செத்த நேரம் உணர்ந்தாவே நல்லா காஞ்சிடும். பிறகு எடுத்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆகிடும். அதை எடுத்து ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அதோட ரெண்டு ஏலக்காயும் தட்டி போட்டுக்கோங்க. அதை பவுடரை எடுத்து வச்சுட்டிங்கன்னா காலை மாலை ரெண்டு வேளையும் ஒரு டீஸ்பூன் போட்டு ஆற்றி அதுங்களுக்கு கொடுங்க. அந்த பவர் கண்ணுக்கு வந்து பாதாம் பருப்பு அவ்வளோ நல்லது, அதை கொடுங்க. அதோட முருங்கைப்பூ இருக்குங்க இல்லையா, முருங்கைப்பூ அது வந்து ஒன்று வீடுங்க கேட்டால் கிடைச்சா பாருங்க, இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் பவுடராகவே வரும். இல்லை பவுடர் வாங்கினா நீங்களே முருங்கை பூவாக வாங்கி அதை பவுட்ரு பண்ணுங்க. அதை வந்து காலை மாலையும் அதை கொடுங்க. அதே இந்த பால்லையே நீங்கள் வந்து அந்த இதையும் போட்டு ஒரு வேளை பாலை கொடுங்க, ஒரு வேளை நம்ம பாதாம் பருப்பு கொடுங்க, ஒரு வேளை ஒரு வேளை மு முருங்கைப்பூ கொடுங்க. அப்படி கூட கொடுக்கலாம். ஒரு நேரம் அது ஒரு நேரம் இது கொடுத்தீங்கன்னாவே கேரட்டு இதெல்லாமே வந்து பிள்ளைங்களுக்கு கண் பார்வை உள்ளது.
இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னாவே கண் பார்வை நல்லா வரும். அதனால் பிள்ளைங்களுக்காக கண்ணாடி போட்டுறாதீங்க தயவுசெய்து. இது பெரியவங்களும் சாப்பிடலாம், பெரியவங்களுக்கும் நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். செய்து பாருங்கள். அதனால் குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து கண்ணாடி போடுறத தவிர்த்துருங்க. நன்றி, வணக்கம்.